வணக்கம். குஜராத்தில் ஒரு நிறுவனம், அவங்க ஒரு factory ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. குஜராத் அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க, இல்லை இதுக்கு நாங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கேருந்து கோவாக்கு போகிறாங்க. அங்கேயும் அதே தான், அந்த அரசாங்கமும் அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. அங்கேருந்து மகாராஷ்டிராவுக்கு வராங்க. மகாராஷ்டிராவில் ஒரு இடத்தையும் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல factory ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு கட்டுமான பணிகள் ஆரம்பிக்குது. ஆனால் அங்கே இருக்க விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்து, இல்லை இந்த பர்டிகுலர் factory யை நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டம் நடத்துகிறாங்க. அங்கேருந்து அந்த நிறுவனமும் அந்த factory யும் விரட்டி அடிக்கப்படுகிறது. அது வேறு எங்கே போகிறது அப்படின்னு யோசிக்கும் போது அதுக்கு அடைக்கலம் கொடுக்குறது மாதிரியே ஒரு அவேர்னஸ் அந்தளவுக்கு கம்மியாகும், அரசியல் ரீதியாக இதை ஒரு பெரிய விஷயமா பார்க்காத ஒரு மாநிலம் இருக்கா அப்படின்னு தேடும் போது அவங்க கண்ணுக்கு பட்டது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இருக்க தூத்துக்குடியில் தான் அந்த ஆலையை அமைக்கிறாங்க. sterlite ஆலையை பற்றி தான் பேசுகிறேன். sterlite ஆலை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, copper, aluminium போன்றவற்றை மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு இண்டஸ்ட்ரி, அதுக்கான ஒரு factory. ஸோ சரி, இது ஒரு நல்ல விஷயம் தானே, இதுக்காக என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி தான் எல்லார் கண்ணிலையுமே பட்டது. ஒரு factory தானே ஆரம்பிக்க போகிறாங்க, அதில் என்ன பிரச்சனை இருக்க போகுது, அதனால் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், மக்களுக்கு அது ஒரு நல்ல விஷயத்துக்கு தானே கொண்டு போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அது factory உள்ளே வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, தூத்துக்குடியே வேற ஒரு தளத்துக்கு வேற ஒரு லெவலாக மாறிடும், அந்த இடமே ஒரு நல்ல மக்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல சம்பளத்தில் இருப்பாங்க, அவங்க வாழ்வு ஆதாரம் வாழ்வு தரம் உயரும் அப்படின்லாம் சொல்லி தான் அந்த factory உள்ளே வந்தது. 1994ல் அந்த factory க்கு அடிக்கல் நாட்டுறாங்க, அதுக்கான வேலைகள் ஆரம்பிக்கிறாங்க. அப்பயே நம்ம ஊர்லேயும் சில மக்கள், சில இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சவங்க போராடுறாங்க, சில அரசியல் அமைப்புகளும் அதுக்காக கூட சேர்ந்து போராடுறாங்க, கவர்மெண்ட்டில் கேஸ்லாம் ஃபைல் பண்ணுறாங்க. பட் ஸ்டில் 1996ல் இந்த factory ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ எல்லாம் போயிட்டுருக்கு. 1999ல் இந்த factory லேருந்து கேஸ் லீக் ஆகுது. அந்த லீக் ஆகிற கேஸ்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அந்த factory சுற்றி ஒரு சரௌண்டிங்கில் இருக்க ஒரு 200 கிலோமீட்டர்ஸில் இருக்க மக்களில் ஒரு 168 பேர் மயங்கி விழுந்துடுறாங்க ஒரே நேரத்தில். இந்த மயங்கி விழுந்தவங்கள டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா, பெண்களாக இருக்கிற நிறைய பேருக்கு வந்து கருத்தரிக்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிடுது. நிறையா பேருக்கு கேன்சர் வர்றதுக்கான அறிகுறிகள் இருக்க மாதிரி வருது. அதே மாதிரி ஸ்கின் டிசீசஸ்ஸு, கண் எரிச்சல், மூச்சு திணறல், ஆஸ்துமா இந்த மாதிரியான தொடர் தொத்து நோய்களும் அவங்களுக்கு வர்ற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் தூத்துக்குடிக்கு போய் ஒரு தெருவில் இருக்க மக்கள் யாராவது ஒருத்தவங்களை பார்த்து அந்த தெருவில் இருக்கவங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு தெருவில் ஒரு 4 பேருக்காவது கேன்சர் வர்றதுக்கான அறிகுறிகள் இருக்குது, நிறைய பேருக்கு கேன்சர் இருக்குது, சாரி ஆஸ்துமா இருக்குது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்காக இந்த மக்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டே தான் இருக்காங்க. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இதை பற்றி சொல்ல போக அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் பார்த்து இது இந்த பர்டிகுலர் factory யை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. 2010 இதுக்கு ஒரு ஸ்டே ஆர்டரும் ஹைகோர்ட் கிட்டேருந்து வாங்கிடுறாங்க. பட் ஸ்டில் அந்த ஸ்டே ஆர்டருக்கு ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கி நிறுவனம் திருப்பி அவங்களோட factory யை நடத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ factory சுற்றி உள்ள இடத்துல தான் இந்த பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது. 1200 ஏக்கர் நிலங்கள் தூத்துக்குடியை சுற்றி உள்ள விவசாய நிலங்கள் ஒரு பொட்டல் காடாக மாறிட்டு இருக்கு. இந்த மாசு கழிவுகள் மண்ணில் பட்டு மண் மாசு ஆகி ஸோ அதுலேருந்து விவசாயம் ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கழிவுகள் சரியான சுழற்சி, அதாவது சுற்றிகரிப்பு இல்லாமல் நேராக கடலில் விடுறதுனால கடல் வாழ் உயிரினங்களும் இந்த கதிர்வீச்சு, இந்த நச்சுக்காற்றுகளுக்கெல்லாம் அஃபெக்ட் ஆகி அதுலேருந்து வரக்கூடிய மீன்களை சாப்பிட்றது எல்லாமே வந்து ரொம்ப ஒரு பாய்சனஸான ஒரு விஷயத்தை தான் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து தூத்துக்குடியில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி, இதுக்கு இப்போ ஏன் போராடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆலையோட ஃபேஸ் 2 செகண்ட் ஃபேஸை ஓப்பன் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்க ஆலையை விட 4 மடங்கு பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா தூத்துக்குடியில் சுற்றி இருக்க ஏரியா எல்லாமே இதால் அஃபெக்ட் ஆகும் அப்படின்றதுக்காக தான் எல்லாரும் தூத்துக்குடியில் இருக்க மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. சின்ன சின்ன குழந்தைகள் ஆரம்பித்து வயதானவர்கள், முதியவர்கள், மீனவர்கள், விவசாயிகள், வணிகர்கள் எல்லாருமே இந்த போராட்டத்தில் கலந்து அந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இதை பற்றி பெருசாக ஊடகங்கள்லேயோ எங்கேயுமே பெருசாக பேசப்படல, பேசவும் மாட்டாங்க. ஆனால் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த போராட்டத்துக்கு மக்களுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை நான் பண்ணியிருக்கேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.